என்ன காதலிக்கிறேன்னு சொல்றீங்க, எனக்காக உயிரை விட்டு என்று உரைக்கின்றீர்கள். எப்பொழுது எனக்காக உயிரை விட்டு என்று உரைக்கின்றீரோ அப்பொழுது என்னுடைய மனதை உங்களை நான் பறிகொடுத்து உங்களை நான் காதலிக்கின்றேன்.
உண்மையாகவா?
ஆனால் ஒரு நிபந்தனை, என்னுடைய கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன சத்தி செய்யணும்?
என்னங்க? ஆக இப்படி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, நீங்க அமர்ந்திருக்கும் பொதுமக்கள் சாட்சியாக, இன்பத்திலும் துன்பத்திலும் நான் எப்பேற்பட்ட நிலைவிடுவதாலும் இவ்விடத்துக்கு யார் வந்து அழைத்தாலும் என்னை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்து போக மாட்டேன் என்று என்னுடைய கரத்தில் சத்தியம்.
ஏங்க இவ்வளவுதானே? எங்க உனக்காக ஒரு சத்து என்னங்க? ஓராறு சத்து செய்வாங்க. ஆகாயவனை சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, அமர்ந்துக்கு பொதுமக்கள் சாட்சியாக, இனி வரும் காலங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இறுதி வரை என் உயிர் உள்ளவரை உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உண்மை சத்தியம். ஏன் உன் பேர் என்னங்க?
என்னங்க, என்னுடைய பேர் தான் மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
ஏன் உன் பேர் ரொம்ப நீளமா இருக்குங்க, அதனால செல்லமா சுருக்கி மனோ மனோ மனோ.
மயக்கமென்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன கண்ணே
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? பனி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன? அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே. தேவதை போலே நீ ஆடு. கட்டி அணைத்து கவி பாட மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? பரிமாளிகை தான் கண்ணே.
தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். என்னிடமே அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
மனோ மனோ மனோ, இப்படி இப்படி ஆடி பாடுகிற நேரம் பத்தினது நமக்காக உள்ளே பந்தல் காத்து கொண்டிருக்கு.
அப்படியா?
இந்த மரகத நாட்டை மரகத மன்னன் என்று பெயர் பெற்று நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் ஆட்சி செய்து வருகின்றேன். பிறந்த குழந்தைக்கு இன்ன பெயர் சூட்டவில்லையே என்று மனக்கவலையோடு இருக்கின்றேன். அப்பா அழகு நடேசா,
இவர் தான் அழகு நடேசனா? கருவாட்டு மூஞ்சியா?
திறனுக்கு போது எப்படி பாக்குது பாரு. ஒரு திறனுக்கு போகுது.
யாருக்கு பிறந்தவா?
ஆ ஆ அது அதான் அதான் அதான்.
திறமசாலிக்கு பிறந்தவள் எனது மகள். எனது பெயர் மகளுக்கு அழகான பேர் சூட்ட வேண்டும்.
ஆ ஏன் போய் ஆளுங்களை கூப்பிட்டுக்கிறாங்களா?
திறமசாலி யாராவது இருக்கிறார்? ஏன்பா
என் பேரே பேர் வச்ச பெருமாள் சாமி.
எனக்கு இதுவரையில் தெரியாத போச்சு அப்பா.
இன்னும் வெளிநாட்டுல போகிறாங்க பேர் வைக்கிறதுக்கு.
உண்மையா?
அவ்வளோ ராசியானவன்.
ஆஹா,
என்ன ஒன்று, நான் பேர் வச்சு குழந்தை ஒன்று இல்லை, எல்லாம் போச்சு.
நாட்டுல ஜனத்தொகை கொஞ்சம் குறையும்பா.
இங்கே இல்லைங்க, எல்லாம் வெளிநாடு போய் பட்டு படி படிக்க.
ஆ, ஓஹோ அப்படியா?
அவ்வளோ ராசியானவன்.
சரி ஆகட்டும்.
நான் வைக்க போகிற பேர் இந்த ஊரில் எந்த குழந்தையோட பேர் இல்லை.
சிறப்பான பேராக இருக்க வேண்டும்.
இந்த ஊரில் இல்லை, தமிழ்நாட்டிலேயே இருக்காது.
ஆ, என்னடா இது ஒரே எழுத்து.
அதுவும் ஒரே தான். குழந்தை எங்கே வேணா இருந்தாலும் கூப்பிட்டு கொண்டு வந்து பட்டுன்னு வைக்கிட்டா.
சரி ஆகட்டும் ஆகட்டும்.
ஜூ
ஆள் வாரி நட்டியா இருந்தால் கூட பிச்சுக்குன்னு ஓடியாரும் பாரு.
இதுதான் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இருக்காத பேரா இது. ஏய், என் மகளுக்கு நானே பேர் சுட்டுகின்றேன்.
நீ வச்சுக்கோ.
மாலா, மாலா, மாலா.
வாழ்க வாழ்க. வாழ்க.
நாராயணம்
எவ்வளோ பேர் ஆகி நேரத்தாலும் சாராயம் சாராயம் வித்துன்னு வராயம்.
டேய் டேய் சாராயமா? ஆடா ஓத்தாலே திருவண்ணாமலை கோபுரம் முட்டும்.
ஆ, எங்கள் ஆத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டினா எங்கள் அப்பா நான் குடிச்சு வந்து போய் முட்டும்.
டேய் அது சாராயம் கிடையாது, நாராயணம்.
அது நாராயணமோ ஆராயணமோ ஆயிடுச்சு.
டேய் வாங்க, நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் பிரிங்கிமா முனிவர்.
அடடியா, நீ தான் பிரிஞ்சு போடுறா? குழந்தைக்கு பேர் வச்சுட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு ஆள் சுற்றி சுற்றி வந்து வரணும். இந்த பிரிஞ்சு போட்டுருக்காங்க.
ஆ நான் சமையல் வேலை செய்கிறேன். டேய் பிரிங்கிமா முனிவர் என்ன தெரியுமா?
என்ன?
நான் தான் முற்றம் திறந்த முனிவர்.
அடடே, முட்டை தோன்ற முடியுறா? இப்போ சொல்லுங்க, எத்தனை முட்டை வேணும்? முட்டை வேணுமா, ஆம்லெட் வேணுமா, ஆப்பாயில் வேணுமா, ஃபுல் பாயில் வேணுமா? கேளுங்க.
ஆடா அபிஷ்டு, முற்றம் திறந்த முனிவர் என்றால் என்ன தெரியுமா? மூன்று ஆசைகளை அறவே வெறுத்தவன்.
அடடே, மூணு அத்துக்கணுங்கிறியா? அப்போ அஞ்சு நாலு ஒம்பது.
மூதேவி, மூன்று ஆசை என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசைகள் அறவே திறந்தவன் முற்றம் திறந்த ஞானி.
நீ ஞானியோ பொத்த கோணியோ யாருக்கு தெரியும்?
டேய் என் கரத்திலே என்ன இருக்கிறது, என் நெத்திலே என்ன இருக்கிறது முதல்ல பார்.
ஆஹா, நெத்திலே பட்டை, கயிற்றிலே கொட்டை, கையிலே கட்டை, இடுப்பிலே காவிய குட்டை, இவர் பொண்டாட்டி இல்லாத பொட்டை.
சபாஷ் பேஷ். ஆமா, அகட விகடமா பேசுனா ஏடா கூடமா ஆயிடுவேன். டேய் வா இங்க, உன்னிடம் பேசுவதற்கு நான் தயாரா இல்லை. உன்னுடைய அரசபையில் மன்னர் இருக்கிறாரா?
இருக்காரு.
சென்று நான் வந்துட்டு சொல்லுப்போ.
ஐயா, நான் வந்துக்கிறேங்க, நான் வந்துக்கிறேன், நான் வந்துக்கிறேன்.
என்னப்பா அனுதினமும் அரசவைக்கு வருவது வழக்கம் தானே?
ஆமா
நீண்ட நாட்களாக விடுமுறை வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்தாய்.
ஆமா,
சென்று நல்ல இடமா பார்த்து பார்த்து தூங்கு போய் போ.
ஒரு நாளைக்குள்ளே இவ்வளோ வந்துப்பா. இன்னும் இப்படியே ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஃபுல்லாக. சரி, இன்னைக்கு லீவ் கொடுத்தா பத்து தூங்குவோம்.
ஆ நல்லா படுத்து, நிம்மதியா இருக்கு, படுத்துக்குப்பா. உனக்கு என்ன கடிக்கிட்டு படுத்துக்கோ.
ஆமா, படுத்தா சோம்பேறி தானே வந்துடும்.
சாமியார் ஆயிடுவேன்.
என்ன செய்யறது?
என்ன செய்ய போற நீ?
அந்த ஊர் அம்மனை பற்றி ஒரு பக்தியான பாட்டாவது பாடி உட்காரும்.
டேய் என்னடா சொல்றேன்? என்னுடைய பெருமையை எடுத்து சொல்லிட்டு அம்மனை பற்றி பாட்டு பாட போறேன்னு சொல்றேன். ஆமா, உனக்கு பாட வருமா?
நான் செத்தா தான் எனக்கு பாட வரும்.
டேய் நான் தூக்கி போற பாட கேட்கல, அம்மனை பற்றி பாட்டு பாட தெரியுமான்னு கேட்டேன்.
பாட்டு பாட தெரியுமாவா?
ஆமா.
அம்மா தயவு செய்து சொல்கிறேன், யார் மேலாம் தெய்வம் வந்தால் ஏந்தி வீட்டுக்கு போடுங்க, இல்லையா பக்கத்தில் பிடிச்சி அமிக்குங்க.
ஐயோ ஏண்டா?
விட்டீங்கன்னா என் உயிருக்கு தான் ஆபத்து.
டேய் நீ பாட்டு பாடுனா தெய்வம் வருமா அப்படின்னா நான் சொல்லிட்டு வந்துரு.
மூளைக்கு மூளைக்கு பிடிச்சி உடனே போய் போச்சு.
ஐயா அம்மா, இவ பாட்டு பாடுனா தெய்வம் வரும்னு சொல்றா. தயவு செய்து சொல்றேன், யார் மேல தெய்வம் வரும் இருந்தா ஏன் இந்த வீட்டுக்குள்ள போகாதீங்க. ஏன்னா பக்கத்துல இருங்க யாருன்னா அப்படியே பிடிச்சிங்க விட்டுட்டீங்கன்னா என் உயிருக்கு தாபத்து. எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
அம்மா, என் உயிரை உங்க கொடுத்தாங்க, ஜாகிரதை.
சொல்லிட்டுமா உட்காருப்பா.
என்ன பாட்டு பாட போகிறான்னு தெரியல. சொல்லிட்டானா பாடண்டா எங்களுக்கு.
ஈர ஐயா பாடுவான் பாரு. ஹோ
கம்மி கட்டியா நான் தாங்க பாட்டு உட்காந்து ஓ கத்திக்கிறேன்.
சரி சரி பாட்டு பாடு.
ஓ, I love you love you love you love you.
I love you love you love you love you சொன்னானே உள்ளத்தானே தந்தானே பதில காதல் மரா ஒன்று வந்தானே சூப்பரா.
இந்த பாட்டுக்கடை சாமிக்கு மூளை மூளைக்கு பிச்சுக்கின்னு வரான்.
எம்எல்ஏ வந்து
காச்சா ஊமலே வந்துச்சா? டேய், உன்னிடத்தில் நான் என்ன உரைத்தேன்? நீ என்ன போய் சொன்ன?
நீ போய் நான் வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன், அப்படியே நான் வந்துக்கிறேன்.
அப்படி சொல்லக்கூடாது மன்னா. நம்முடைய அரசவை நாடு பிரிங்கிமா முனிவர் வந்திருக்கிறது போய் சொல்லு போ.
ஐயா, நம்முடைய நாட்டை நாடி பிரிங்கிமா முனிவர் வந்திருக்கார், வெளிக்கு இருக்கிறார்,
என்னப்பா எங்கே இருக்கின்றார்?
உள்ள சொம்பு இருக்கு பாரு, தண்ணி போட்டுட்டு வா. அங்க கீழ் கரும்பு நான் போய் கழுவின அப்புறமா வருங்க.
வெளியே இருக்கிறார் ஐயா.
வந்தவருக்கு உபசரிப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா சுவாமி?
ஆமா,
மன்னா வருகிறேன் வருகிறேன் அமருகிறேன்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
உடச்சிட பாடுறா சேரை.
ஏய், என்ன செஞ்சீங்க?
ஒரு கால் முறுக்கில் போட்டு நிமிச்சு விட்டுங்க.
சாமியார் வந்து நாற்காலியில உட்காரும் பார்த்தா கால் முறுக்குது பாத்தியா?
நீ உட்கார சொல்லிட்டா இப்படி வளர்த்திக்கிட்டு போகுது.
சரி செய்துட்டியா? எடுத்து போடு.
உட்கார் சாமி, நாலு மூளை பாதுகாப்பா இருக்கும். உள்ள உள்ள
இது உள்ள, இது நாலு மூளை பாதுகாப்பு எனக்கு.
நாலு மூளை பாதுகாப்பா.
இது உள்ள, இது உள்ள உட்கார அளவுக்குலாம் என் உடம்புல தெம்பு இல்லை.
உள்ள ம்
அதனால நீ இப்படிலாம் நீ செய்து கொண்டிருந்தால் உனக்கு நான் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ரெண்டு அமுத்தி போட்டா உட்காந்து சாப்பிட்டு போடுவேன்.
சாப்பாடு இல்லப்பா, சாபம். சாபம் என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
உனக்கு பெட்டை கழுதையாக போக வேண்டும் என்ற சாபத்தை நான் கொடுத்து விடுவேன்.
ஐயோ சாமி, படைச்சாலும் படைக்கிறீங்க, ஒட்ட கைதியா மட்டும் படைக்காதீங்க.
என்ன? ஏன்
எங்க இருக்கிற கடா கைதியா முன்னால
அவ்வளவு பழைய நேற்று போடு. ஏடா கூடமா பண்ணிட்டு இருக்கேன். போடா ஒரு புறம். மரகதம் அண்ணா, வாழ்க வாழ்க என்னுடைய மனதார நான் உன்னை வாழ்த்துகிறேன்.
சுவாமி அப்படியா?
உன்னுடைய அரசவை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
சொன்னா நான் தெரிந்து கொள்வேன் சுவாமி.
நீண்ட நாட்களாக மழலை செல்வம் இல்லாத இருந்த உனக்கு அழகான குழந்தை பிறந்திருக்கிறது அப்படி என்று கேள்விப்பட்டேன். அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். எங்கே குழந்தை?
இதோ சாமி, இப்படி ஹலோ தாத்தாப்பா, சாமி தாத்தாப்பா, சாமி தாத்தா கொட்டப்பா.
நீ வைத்திருக்கிறாயா? அடடே, உத்திராட்ச கொட்டை. டேய், குழந்தையை பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்குது. குழந்தை என்கிட்ட கூட.
ஐயோ ஆய் போயிடும்.
டேய் மன்னா, அழகான குழந்தை, பெண் குழந்தை, பெண் குழந்தையாக இருக்கிறது. உன்னுடைய மகளுக்கு பெயரை சூட்டி விட்டாயா?
மாலா என்ற அழகான பெயரை நான் வைத்திருக்கின்றேன்
சிறப்பான பெயரை தான் வைத்திருக்கிறாய். இருந்தாலும் நான் வந்த காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய கரத்தினால் பரிசு ஒன்று அளிக்கப் போகின்றேன்.
சுவாமி.
ஆஹா,
தங்கள் கரத்தாலேயே எனது மகளுக்கு பரிசு ஒன்று கொடுக்கப் போகின்றீர்களா?
ஆமா, இது என்ன தெரியுமா?
என்ன பரிசு சாமி அது? சொல்லுங்கள்
மரகதம் பொறிக்கப்பட்ட மாலை. இந்த மரகதம் பொறிக்கப்பட்ட மாலையை என்னுடைய அன்பு பரிசாக உன்னுடைய மகளுக்கு நான் அணிவிக்கப் போகின்றேன்.
சைலண்ட்.
மன்னா, நீயே உன்னுடைய மகளுக்கு மாலா என்ற பெயரை வைத்திருந்தாய். ஆனால் இந்த மரகதம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை முன்னே வைத்து, மாலா என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பின்னே வைத்து, இரண்டையும் ஒன்றாக சேர்த்து உன்னுடைய மகளுக்கு இன்று முதல் மரகத மாலா, மரகத மாலா, மரகத மாலா. மன்னா, வந்தேன், பரிசனை அளித்து விட்டேன், புறப்படுகிறேன். கானகம். அண்ணா, ஆனால் ஒன்று
சுவாமி.
ஆனால் ஒன்றுன்னா ஆயிரம் அர்த்தங்கள் என்ன?
என்ன தெரியுமா? நான் அணிவித்தேனே
மேலே பேசாதீங்கண்ணா.
நான் அணிவித்தேனே இந்த மரகத மாலை, இந்த மரகத மாலையானது உன்னுடைய மகளின் கழுத்தில் இருக்கும் பொழுது ஆடல் பாடல் அபிநயத்துடன் சிறப்பாக இருப்பாள்.
ஆஹா.
ஒரு நேரத்தில் இந்த மாலையானது கழுத்தை விட்டு அகன்று விட்டாலோ அல்லது அருந்து கீழே விழுந்து விட்டாலோ அன்றைய மரணம், மரணம், மரணம்.